டாக்டர்ஸும் நர்ஸும் முதல்ல ஓடி இருக்காங்க. ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃபும் முத கொண்டு. ஃபயர் ஆனதுக்கப்புறம் அங்கே அவ்வளோ பேஷண்ட்ஸ், இன்பேஷண்ட்ஸ், எலும்பு முறிவு ஆஸ்பத்திரி பேர், ஒருத்தனாலையும் எந்திரிக்க கூட முடியாது. அவ்வளோ பேர் அங்கே படுத்து கிடக்குறாங்க. எவனை பற்றி எவனுக்கும் கவலை இல்லை. இந்த மாதிரி ஒன்று ஆச்சு அப்படின்னா முதல்ல நம்ம உசுரை நம்ம காப்பாற்றிக்குவோம். நம்மளை நம்பி வந்த அந்த உசுரெலாம் இருந்தால் இருக்கட்டும், முடிஞ்சால் பிழைக்கட்டும், முடியாட்டி நம்ம என்ன பண்ண முடியும், அது விதி அப்படின்ட்டு கிளம்பி. இல்லை டாக்டராகவே இருந்தாலும் அவங்களுக்கு அவங்க உயிர் தானே சார் முக்கியம். திண்டுக்கல்ல ஒரு ஹாஸ்பிட்டலு எலக்ட்ரிக் சுடுகாடாக மாறி இருக்கு. ஃபயர் ஆக்சிடெண்ட்டு. அந்த ஆஸ்பத்திரி பேர் சிட்டி ஹாஸ்பிட்டல். இதில் கொடுமை என்ன தெரியுமா? யாரும் கருகி சாகலை. அதாவது 7 பேர் மொத்தம் இறந்தது. 7 பேரில் 6 பேருக்கு கணக்கு காமிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த 7வது ஆள் யார் அப்படின்றது இது வரைக்கும் எங்கேயும் மென்ஷன் பண்ணல. சில பேர் என்ன பண்ணிட்டாங்க, அந்த 6ஓட +1 7 அதுவும் அங்கே தான் இருந்துச்சு. சாதாரண ஒரு ஆஸ்பத்திரியில் இந்த மாதிரி ஏதாச்சும் சம்பவம் நடந்தாலும் அங்கேருந்து எந்திரிச்சு ஓடுறது தப்பிக்கிறதுன்றது கஷ்டம். இது எலும்பு முறிவு ஆஸ்பத்திரி வேறு. மொத்தம் 4 அடுக்கு மாடி, ஹைவேல வேற இருக்குது. 4 அடுக்கு மாடியில் கீழே ரிசப்ஷனு, மேலே ஐசியூ, மூணாவது ஃப்ளோர் வந்து, அதாவது மூணாவது ஃப்ளோர் வந்து இது அந்த ரெக்கவரி இன்பேஷன்ஸு உள் நோயாளிகள், நாலாவது வந்து ஸ்டாஃபுங்க தங்குறதுக்கான இடம். மொத்தம் 4 மாடி. 4 மாடியில் வழக்கம் போல தான் போயிருக்காங்க. இப்போ மழை அங்கே இங்கே வந்து சில பல பிரச்சனைகள் எல்லா இடத்துலையும் இருக்கத்தான் செய்யுது. இதில் பிரச்சனைன்னா அங்கே ஐசியூவில் உள் நோயாளியாகவும் எல்லாருமே சேர்த்து ஒரு 28-30 பேர் இருந்திருக்காங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 150லேருந்து 200 பேர்கிட்ட வந்து போவாங்க, அவுட் பேஷண்ட்ஸ் வந்து வந்துட்டு போவாங்கன்றாங்க. ஹாஸ்பிட்டலை பற்றி யாரும் எந்த குறையும் சொல்லலை இது வரைக்கும். ஆனால் இங்கே திடுதிடுப்புன்னு அந்த ஃபயர் எங்கேருந்து கிளம்பிச்சு. ஒரு சில பேர் 7 மணிக்கு அங்கே அந்த புகையெல்லாம் வர ஆரம்பிச்சுன்றாங்க. ஆனால் அஸ் பர் the record என்ன சொல்கிறாங்கன்னா 9:30 மணிக்கு தான் ஃபயருன்றதே வந்ததுன்றாங்க. ஆனால் 7 மணிக்கு ஐசியூலேருந்து புகையெல்லாம் கிளம்புச்சு அப்படின்னு அங்கே இருந்த ஒரு ஆள் சொல்லுது. ஒருவேளை கவனித்து கவனிக்காமல் விட்டாங்களா இல்லை ஆனால் 90% அசால்ட்டாலாம் இருக்க மாட்டாங்க. அதுவும் ஹாஸ்பிட்டலில், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரியான சம்பவங்களை வந்து நடக்க அவங்களா சில பேர் சொல்கிறாங்க அந்த மாதிரியெல்லாம் நடக்கலாம், அந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் இதில் ரொம்ப அஃபெக்ட் ஆகிறது உண்மையிலேயே ஹாஸ்பிட்டல் வந்து இந்த மாதிரி ஃபயர் ஆக்சிடெண்ட்லாம் ஆச்சுன்னா ஈஸியாக வந்து எல்லா இடத்துக்கும் பரவிடும். ஏன்னா எல்லா இடத்துலையும் எல்லா ரூம்லையும் எக்யூப்மெண்ட்ஸ் வச்சுருப்பாங்க. 90% எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் வச்சுருப்பாங்க, மிஷினரிஸ் வச்சுருப்பாங்க. அதனால் அதோட அந்த ட்ராவல்ன்றது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு டப்புன்னு போயிடும். அதில் இப்போ இந்த லிஃப்ட்டில் அங்கே உள்ளே இருந்த அந்த 28 பேர் 30 பேரில் டப்புனு ஃபயர் வந்து ஃபார்ம் ஆனோன்னா எல்லா ஆம்புலன்ஸும் வந்துருச்சு, தீயணைப்பு உடனே கிட்டத்தட்ட ஒரு 50 வண்டி வந்துருச்சான். வந்து அத்தனை பேர் அள்ளி போட்டு போயிடுச்சு. இதில் கொடுமை என்னென்னா, அங்கே உள்ளே இருந்தவங்களில் யார் இன்னொரு ஒரு ஆள் நோயாளியா இல்லை இன்னொரு ஆள் யாருன்னு தெரியல. நோயாளியா இன்னொரு ஆள் சாதாரணமான ஆளா இல்லை ஆஃபீஸ் ஸ்டாஃபா தெரில. அந்த சமயத்தில் அந்த லிஃப்ட்டில் ஒரு 6 பேர் இருந்திருக்காங்க. 6 பேர். அந்த 6 பேரில் வந்து ஒரு குழந்தை உள்பட, 7 வயசு 8 வயசு அந்த குழந்தை, அந்த குழந்தை உள்பட 6 பேர் ட்ராவலே வந்திருக்காங்க. திடீர்னு அது வந்து ஃபயர் ஆனோன்னே எல்லாம் பேக் சர்க்கியூட் ஆகிடுச்சு, எல்லாமே வந்து போயிடுச்சு. அந்த லிஃப்ட்டு நின்றுச்சு. அத்தோட நின்ன லிஃப்ட்டில் என்னாச்சு, புகை உள்ளே வர ஆரம்பிச்சிச்சு. எல்லா இடத்துலையுமே புகை. அந்த லிஃப்ட்டு ஸ்டாப் ஆனோன்னே அத்தனை பேர் அங்கே இருக்கிறவங்கள கொடுமை என்னென்னா, டாக்டர்லாம் வந்து முதல்ல ஓடிட்டாங்களாம். டாக்டர்ஸு நர்ஸு ஓடிட்டாங்க. பேஷண்ட்டே விட்டுட்டு ஓடுறவங்க லிஃப்ட்டில் மாட்டிக்கிட்டு இருக்கவங்களை பற்றி யோசிக்க போகிறாங்க. அவங்களும் தட்டி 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 பார்த்துருக்காங்க. உள்ள புகை வந்து கிட்டத்தட்ட 2 மணி நேரம் உள்ளுக்குள்ளே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபயர் சர்வீஸ் எல்லாம் உள்ளே வந்து அணைச்சி அதை உடச்சி அதுக்கப்புறம் எடுத்து ஆஸ்பத்திரிக்கு போனால் அவங்க ஏற்கனவே செத்துட்டாங்கன்றாங்க. ஆனால் இந்த ஒரு இதில் வந்து நம்ம யார், இது வந்து ரொம்ப அன்எக்ஸ்பெக்டட் ஒன்று. யாரையும் வந்து உண்மையிலே குறை சொல்ல முடியாது யாரையும். இதே வேறு ஏதாச்சும் ஒரு இடங்கள்ல ஒரு பிஸ்னஸ் பிளேசஸில் வந்து நடந்துருந்துச்சு அப்படின்னா அதில் ஏதாச்சும் ஒரு உள்நோக்கம் அப்படின்றது இருக்கும். அவங்க கெட்ட நேரம் அந்த 6 பேர். இப்போ அங்கே உள்ளே இருந்த அத்தனை இன்பேஷன்ஸையும் கொண்டு போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வச்சுருக்காங்க. ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு தான் இருக்குது. என்கொயரிஸ் நடக்குது. என்ன என்கொயரி நடந்தாலும் இதையெல்லாம் வந்து நம்ம சில நேரங்களில் வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஆக்சிடெண்ட், உண்மையிலேயே ஆக்சிடெண்ட். பாவம் அந்த 6 பேர், 3 குடும்பத்தை சேர்ந்த 6 பேர், ஒரு குடும்பத்துக்கு 2 பேர் வீதம். இதில் 2 பேர் வயசானவங்க, 4 பேர். ஒரு ஆள் வயசு கொஞ்சம் கம்மியாக இருக்க ஆள், இன்னொன்று சின்ன பொண்ணு. எவ்வளோ தூரம் முன்னெச்சரிக்கை இருக்க முடியுமோ அவ்வளோ தூரம் முன்னெச்சரிக்கையாக முடிஞ்ச வரைக்கும் இருங்க. ஏன்னா